ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ராமமூர்த்தி சார், ஒரு சட்ட ரீதியான விவகாரம், இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல உடல் உறுப்புகளை தானம் செய்வது வந்து முறைப்படுத்துவதற்காக ஒரு சட்டம் ஒன்று இருக்கின்றது. The Human Organ Transplant and Tissues Act nineteen ninety ஃபோர்னு அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு அமெண்ட்மெண்ட்டும் வந்திருக்குது.
சட்ட திருத்தம்.
ஆ அதன்படி கிட்டத்தட்ட ஒன்பது உடல் உறுப்புகள் தான் தானம் செய்வதற்கு தகுதியானவை. Kidney, liver, lungs, heart, pancreas, குடல், அது தவிர்த்து கைகளோ கால்களோ, இவை தான் வந்து தானம் செய்வதற்கு உகந்த தானம். அதில் மிக முக்கியமாக செக்ஷன் நைனில் வந்து எது இது எல்லாமே கிளாரிஃபை ஆகிட்டு, நீங்கள் வந்து நெருங்கிய உறவினர்களை தவிர மற்றவர்கள் இந்த உடல் உறுப்புகள் தானம் செய்வதை தடை செய்கிறது.
இந்த சட்டம் நைன்டீன் நைன்டி ஃபோர் பிரிவு பதினாறு உட்பிரிவு ரெண்டு, இது அமெண்ட்மெண்ட்டு ரெண்டாயிரத்தி
பதினாலில் பதினொன்று அமெண்ட்மெண்ட்டு பதினாலில் தான் இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு.
வந்து வெரி குட்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய நிறுவனமான டாக்டர் எம்ஜிஆருக்கு வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் நடந்தது.
லீ லீலாவதி அவங்க பொண்ணு
அவருடைய அண்ணன் நெருங்கிய உறவு தான், ரத்த உறவு தான் அங்கே வந்து நடந்தது. அது தமிழகம் அல்ல, அது புரியுறதுக்காண்டி சொல்கிறேன், நெருங்கிய உறவில் தான் பண்ணணும். பிரிவு பதினெட்டு பத்தொம்போதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வணிகமயமாக்குவது, உடல் உறுப்புகளை தானம் செய்வதோ அல்லது தானமாக பெறுவதற்காகவோ அதை வணிகமயமாக அணுகுபவருக்கு வந்து கடுமையான தண்டனை விதிக்கப்பட்டு, அதாவது தண்டனைங்கிறது சட்டத்தில் உள்ளது. அதாவது ஐந்து ஆண்டுகளிலிருந்து பத்தாண்டுகள் ஒரு அஃபென்ஸுக்கு. அதே மாதிரி பெனல்ட்டின்னு பார்த்தா இருபது லட்சத்துலேருந்து ஒரு கோடிக்கு. இப்போ நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த பத்து ஆண்டுகளில் ரெண்டாயிரத்து ஐநூறு கிட்னி முறைகேடுகள், அதாவது இந்த ஹியூமன் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆக்டை வந்து வயலேட் பண்ணி நடந்திருக்கிறதா தான் வந்து தகவல்கள் வருகின்றன. அதனால தான் வந்து உயர்நீதிமன்றமே தானாக முன் வந்து தலையிட்டு ஒரு எஸ்ஐடியை நியமிக்கிறாங்க.
நியமிச்சிருக்கிறாங்க, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன்
இதில் இந்த ரெண்டாயிரத்து ஐநூறு பேரை பறி கொடுத்தவங்க இருக்காங்க இல்லையா, அவர்களோட நிலைமை பரிதாபகரமானது. ஏன்னா நிறைய பேருக்கு அவர் சொன்ன பணமும் கொடுக்கல. ஒன்று ஒன்று சட்டத்தை வயலேட் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு அவர்களுக்கு என்ன பணம் ப்ராமிஸ் செய்யப்பட்டதோ அதுவும் தரப்படலை. ஆனால் இந்த புரோக்கர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த புரோக்கர்கள், இந்த செயலை செய்த மருத்துவமனை நிர்வாகங்கள், டாக்டர்கள், இவங்கள் யார் மேலேயும் நாங்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம்னு சொல்கிற இந்த அரசாங்கம்.
இடைப்பட்டவர்.
இதே இது வந்து பொருத்தி பார்த்தோம்னா அரசாங்கத்தை பற்றி விமர்சனம் பண்ணுற யூடியூபர்களை கைது பண்ணுது. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அவங்கள கைது பண்ணுது. நீங்கள் வந்து எக்ஸ் தளத்துலேயோ ஃபேஸ்புக்லேயோ போட்டிங்கன்னா அவங்கள கைது பண்ணுது. ஆக கடுமையான குற்றங்களை செய்தவர்கள், வலைத்தளங்களையும் பார்த்தேன், செய்தி தொலைக்காட்சிகள் உங்கள் இதில் கூட பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு புரோக்கர் வந்து ஒரு ஸ்கூட்டிலே அதில் பள்ளிப்பாளையத்தில் நாமக்கல்லே சுற்றிட்டே இருக்கார்.
ம்
ஆனால் அவரை எங்களால் பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு இந்த tamilnadu போலீஸ்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் யாருமே இன்றைக்கு தேதி வரைக்கும் அரெஸ்ட் ஆகலைங்கிறது வந்து வினோதம் மட்டுமல்ல, இந்த சிறப்பு புலனாய்வு குழு இந்த கான்ஸ்டியூட் வந்து பண்ணதை எதிர்த்து அரசாங்கம் வந்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்குது.
ம் அப்படி போகணுன்னு என்ன தேவை திரு?
யாரையோ காப்பாற்ற நினைக்கிறாங்க.
இல்லை இப்போ
இவர் நீங்கள் வந்து இப்போ தான் செய்தியில் பார்த்தேன், இந்த பாதிக்கப்பட்ட ஏழை தொழிலாளர்களுக்கு நீதி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இந்த திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நீதி அவங்களுக்கு கிடைக்காது.
சார் நான் என்ன,
அதைத்தான் இந்த அந்த அரசாங்கம் உறுதிப்படுத்த விரும்புகின்றது.
திரு ராமமூர்த்தி சட்ட வல்லுநர், இது எதிர்கட்சிகள் நியமித்த குழு அல்ல. மோடி நியமிக்கல, அமித்ஷா நியமிக்கல.
யாரும் மனுதாரர் court போய் நினைக்கல.
ஆனால் இவ்வளோ வேகமாக உச்சநீதிமன்றத்துக்கு போறதுக்கு என்ன நியாயமான காரணம்? ஏன்னா இந்த சின்ஹா அவர் என்ன dmk க்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது விரோதி பண்ணார்? அந்த எஸ்ஐடி குழுவினுடைய தலைவராக நாலு ஐபிஎஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அவர்களுக்கும் திமுகவுக்கும் எதிராக முரண்கள்.
இல்லை, இவங்க சொல்கிறத கேட்க மாட்டா அது வரேன்னு சொல்லிட்டு பேர் எடுத்திருப்பார்.
இவங்க சொன்னதை என்ன கேட்கணும்? விசாரணை நியாயமாக நடக்க போகுது. யார் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, யார் வயலேட் பண்ணியிருக்கிறாங்க, யார் ஏழைகளை பாதிக்கப்பட்டிருக்கு,
இல்லை, நீங்கள் இது வந்து மற்ற வழக்குகளோட பொருத்தி வழக்குகளோட பொருத்தி பார்த்தீங்கன்னா புரியும். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து நாங்கள் வந்து சிபிஐக்கு தர மாட்டோம், நாங்களே விசாரணை பண்ணுவோம், நாங்கள் ஒரு எஸ்ஐடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண இந்த அரசாங்கம் ஃபைல் பண்ண சார்ஜ் ஷீட்டை வந்து உயர்நீதிமன்றம் வந்து குவாஷ் பண்ணுது. ரொம்ப சிம்பிளான காரணத்தை சொல்கிறாங்க.
ரத்து செய்யுது.
அந்த குற்றவாளிகள் இருக்காங்க இல்லையா, அடையாள அணிவகுப்பு கூட நீ பண்ணாமல் நீ வந்து ஒரு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுற, அப்போ ஆ அப்போ அந்த வழக்கில் நீங்கள் யாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுறீங்க?
ஒரு பரேட் பண்ணால் தானே தெரியும்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீங்கள் வந்து கொலையாளிகளை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் முயற்சி பண்ணுதான். என்ன போலீஸ், அதாவது இப்போ புதுசாக வேலைக்கு சேர்ந்த சப் இன்ஸ்பெக்டர் கூட நிச்சயமாக ஐடென்டி பரேட் இல்லாமல் ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ண மாட்டார். டிஜிபி லெவலில், கூடுதல் டிஜிபி லெவலில் ரேங்க் இருக்கக்கூடிய சென்னை மாநகர ஆணையாளருக்கு கீழே செயல்படுகின்ற இந்த சிறப்பு குழு எப்படி இப்படி ஒரு சார்ஜ் ஷீட்டை கோயில் நீதிமன்றத்தில் போய் ஃபைல் பண்ணாங்க? அப்போது இந்த அதிகாரி வேண்டப்பட்டவரா? நீங்கள் வந்து அந்த ஒரு சின்ஹா வேண்டப்படாதவரான்னு கேட்டீங்க.
இல்லை வேண்டப்படாதவரா வேண்டப்பட்டவரா?
அப்போ இந்த அதிகாரி இங்கே இருக்கிற ஆணையாளர் வேண்டப்பட்டவரா உங்களுக்கு?
நான் அந்த கேள்வி கேட்க வந்து நீங்களே சொல்லிட்டீங்க. அப்போ இந்த அதி சின்ஹா மற்றும் நாலு ஐபிஎஸ் வேண்டப்படாதவர் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் பரிந்துரைக்கும் நாலு பேர் வேண்டியவர்களா? அப்படி என்றால் அங்கே எங்கே நீதி வரும்? ஒரு கேள்வி வரும்ல, ஒரு பொதுவான கேள்வி, பொது சமூகத்தில் தொங்கித்தான் இருக்கும்.
நீங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு வந்து ஒரு டிஎஸ்பி பற்றி பேசுனதை நம்ம நினைவு கூறணும். அது ஒரு பொது இடத்துல பேசுகிறோம், மைக்கில் பேசுகிறோம், இதெல்லாமே பதிவாகுது. இது எல்லாமே தெரிஞ்சும் அமைச்சர் நேரு வந்து அந்த டிஎஸ்பி பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, இவர் குற்றவாளியை கூட நிரபராதின்னு விடுதலை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார், ஒரு நிரபராதியை கூட குற்றவாளின்னு சொல்கிறதற்கு அதுவும் பண்ணுவார். அந்த அளவுக்கு இவர் கெட்டிக்காரன்னு அவரை பாராட்டுறார்.
எப்படி பாராட்டு?
ஸோ அந்த மாதிரியான அதிகாரிகள் அவங்களுக்கு தேவை. ஏன்னா கே என் நேரு வந்து சாதாரண ஆள், மிக முக்கியமான மந்திரி, இந்த அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான மந்திரிகளில் ஒருத்தர்.
தமிழ்நாட்டில் பெரு
நகராட்சி மற்றும் உள்ளாட்சித்துறைகள் எல்லாமே அவரோட கையில், ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகம் வந்து அவருடைய கையில். இது முதல முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கலைஞர் கீழே இருக்கும்போது இதே துறையை தான் அவர் கையில் இருந்தது, உள்ளாட்சித்துறையை தான் அவர் கையில் வச்சுருந்தார்.
பெரிய தொ தொழிலதிபரும் கூட, தேர்தல் ஊர் உள்ளாட்சி.
அவ்வளோ முக்கியமான துறையை கையில் வச்சுட்டு இருக்கிற ஒரு மந்திரி மக்கள் மத்தியில் எந்த விதமான கூச்ச உணர்வும் இல்லாமல் இந்த மாதிரி பேசும்போது இவர்களுக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகள், வேண்டப்படாத அதிகாரிகள் ரெண்டு பிரிவுகள் இருக்கிறத நம்ம யூகிக்க முடியும்.
இப்போது இந்த விசாரணையை நானும் டிராஃப்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் கேட்கும்ல, சூமோட்டாவாக நாலு ஐபிஎஸ்ஸை நியமிச்சிருக்கேன் ஐயா, இதில் என்ன குறைய கண்டான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
அதுதான் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
என்ன கேட்டிருக்காங்க?
இதில் அதான் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தையே வயலேட் பண்ணி இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க, ஒரு சுவமோட்டாவாக இந்த மாதிரி பண்ணுற ஒரு இது, இதில் நீங்கள் என்ன சட்ட ரீ ஏன்னா நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு போகும்போது not only merely an error of law, ஒரு சட்டத்தின் தவறு அப்படிங்கிறத விட an error of law apparent of the face of the record of public importance, பொதுமக்கள் நலனுக்கு குந்தகம் விளைக்கக்கூடிய அளவில் ஒரு எரர் ஆஃப் லா இருந்தால் மட்டுமே உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் போகணும்,
கண்டிப்பாக விரோதம். அதை அவங்க சுட்டி காட்டணும், சுட்டி காட்டணும்.
சுட்டி காட்டணும். ஆனால் இந்த அரசாங்கம் வந்து இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் உச்சநீதிமன்றத்திற்கு போவதற்காக செய்திருக்கின்ற செலவுகளை மட்டுமே அது குறித்து ஒரு வெள்ளைத்தாள் வெளியிட்டாங்கன்னா மக்களுடைய வரி பணம் இந்த மாதிரி எவ்வளோ பணத்தை அவர்கள் வீணடிக்கிறார்கள் வீணடித்திருக்கிறார்கள் என்பது தெரிய வரும்.
ஆ, பொதுவாக திரு ராமமூர்த்தி
குறைந்தபட்சம் ஐம்பது கோடியிலிருந்து ஒரு ஒரு நூறு கோடி ரூபாய் வரைக்குமே சில முக்கிய வழக்குகளுக்கு செலவழித்தா தகவல் வருது.
இல்லை, பொதுவாக நம்ம பேசிக்கிட்டு இருக்க அரசியல் விமர்சகர்கள் உங்களை மாதிரி ஆளுமைகள்கிட்ட பேசினா திமுக எதை எடுத்தாலும் டக்குன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க, போய் ஆர்டர் வாங்கிடுறாங்க.
ஏனென்றால் காசு அவங்களுடையது இல்லை, அரசாங்கங்களோட மக்களுடைய வரிப்பணம்.
அரசு காசு. அதான்
மக்களுடைய வரிப்பணத்தில் நீங்கள் மஞ்சள் குளிச்சுட்டு இருக்கீங்க.
வேற பண்ண கட்சியிலேருந்தா செலவு பண்ணுவாங்க, அண்ணா அறிவாலயத்துல தான் பில்லு போட்டு கொடுப்பாங்க டெல்லி.
அதான் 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 சொல்கிறேன், மக்களோட வரிப்பணம் இருக்கிறதுனால அது எல்லாமே பண்ணுறீங்க. இல்லை, இப்போது இப் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கேள்வி கேட்டிருக்கு, அந்த வழக்கில் இன்னும் தீர்ப்பு வரல. கரூர் வந்து மதுரை பெஞ்ச், மதுரை கிளையின்
ஆமாம், உட்பட்டது உட்பட்டது லிமிட்டு
அதிகார வரம்பிற்குள்ள வருகின்ற ஒரு ஊர், அது குறித்த ஒரு வழக்கை நீங்கள் எப்படி மெட்ராஸில் தாக்கல் பண்ணி அதன் மேலே உத்தரவு போட்டு அதன் மேலே வந்து இந்த மாதிரிலாமே பண்ணீங்க அப்படிங்கிற. ஏன்னா இந்த சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து விஜய் தரப்பு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. உச்சநீதிமன்றம் அந்த கேள்வியும் கேட்குது. ஸோ அப்போ நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு இது இது வந்து என்ன சுட்டி காட்டுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வசதிக்கேற்ப நீங்கள் எந்த எந்த இடத்துல வேணாலும் போய் வழக்கையும் போடுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே இது சுட்டி காட்டுது. இதில் வந்து முக்கிய கவனிக்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஆளுநர் வந்து அந்த ஒரு பத்து மசோதாக்கள் அதை வந்து போன ரொம்ப நாள் முன்னாடி இல்லை, இந்த வெக்கேஷன் court இல் ஒரு வெக்கேஷன் ரெண்டு நீதிபதிகள் அதை விசாரிக்கக்கூடாது என்று திரு வில்சன் கடுமையாக, நீங்கள் இந்த கேஸை விசாரிக்கக்கூடாதுன்றது மட்டும்தான் அவரோட ஒரே ஆர்குமெண்ட்டாக இருந்தது. ஆனாலும் அதையும் தாண்டி அவர்களை வந்து அதில் உத்தரவு பிரிவித்தாங்க.
விசாரிச்சாங்க.
அதுக்கு மேலே உச்ச அதுக்கு மேலேயே உங்கள் உச்ச நீதிமன்றம் போனாங்க.
ஆக you make an allegation of bench shopping. அப்போ நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு வேண்டப்பட்ட நீதிபதிகள் முன்னாடி வழக்கை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்ச நீங்கள் இப்போ நீங்களே அதை தானே பண்ணுறீங்க, பெஞ்ச் ஷாப்பிங் தானே பண்ணுறீங்க. அதை ஏன் வந்து இந்த ஆளுகின்ற திமுக அரசு இதையும் சேர்ந்து பண்ணுது?
பேசுவோம். இப்போ மக்கள் என்ன கேட்குறாங்க, பொதுவாக எல்லா விஷயத்தையும் கவனித்தான் வராங்க. அவர்களுடைய இயலாமை, டிசபிலிட்டி அது ஒரு பக்கம் இருந்தாலும் சில கேள்விகள் என்னன்னா, கரூர் விவகாரம் நடந்துச்சுல்ல, இப்போ நம்முடைய திராவிட ஆய்வாளர் மூத்த ஆசிரியர் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் அனைத்தும் மௌன நிலைக்கு சென்றிருக்கிறார்கள். They're going to be mute mode வச்சுக்கலாம். எல்லாருமே மௌனமாக இருக்காங்க, எல்லாரும் பேருக்கு ஒரு அறிக்கை. விடியற்காலை முதல்வர் செல்கிறார் மூன்றரை மணிக்கு, அன்பில் மகேஷ் கண்ணீர் வடிக்கிறார். தப்பில்லை, அது உணர்வுகளால் நான் அதை காயப்படுத்தலை. இங்கேருந்து அவர் பேர் என்னது, விஜய் செந்தில் பாலாஜி போய் ரொம்ப பண்ணுறா, ரைட்டு. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இதில் காட்டக்கூடிய அந்த வேகத்தையும் ஸ்பீட் மோடையும் மற்ற விவகாரத்தில் நீங்கள் காட்டணும். இப்போ இப்போ கிட்னி விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம். பல பேர் தாம்பத்தியம் இழந்தார்கள், தற்கொலை செய்து கொண்டார்கள், உறவுகள் அணிந்து போனது. அமெரிக்காவில் ஒரு லட்சம் அல்ல, ரெண்டு ரெண்டு லட்சம் டாலருக்கு போகிற ஒன்றரை கோடி ரெண்டு கோடி சர்வதேச மதிப்பீடு. வெறும் ரெண்டு லட்சம் கூட இந்த மக்கள் கொடுக்கப்படல. இதெல்லாம் அரசாங்கமும் கன்சர்ன் அத்தாரிட்டி நேரடியாக சைட்டுக்கு விசிட் பண்ணல. நாமக்கலுக்கு போகணும், பள்ளிப்பாளையத்துக்கு போகணும். சரி, போகலைன்னா எதிர்கட்சிகள் ஆற ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஒன்றுமே இல்லையே.
இல்லை, இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா tamilnadu வந்து போலீஸ் ஸ்டேட் அந்த மாதிரி மாறிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு ச சமூக வலைத்தளத்தில் ஒரு போஸ்டிங் போட்டால் கூட விடிய காலையில் நாலு மணிக்கு வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகுது. ஒரு யூடியூபரை அரெஸ்ட் பண்ணுது. ஒரு ஃபேஸ்புக்கில் இந்த ஒரு சாதாரண அதிமுக தொண்டர் இங்கே குரோம்பேட்டு பக்கத்தில் ஏதோ நீதிமன்றத்தை பற்றி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த சாதாரண அதிமுகவோட தொண்டர் அந்த குரோம்பேட் அருகே கைது செய்யப்பட்ட அந்த தொண்டர் கேட்ட கேள்வியை இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கேட்குது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து என்னென்னா, நீதிமன்றங்கள்லையுமே கூட வந்து எதிர்த்தரப்பு வாதங்களை ஏன் கேட்பது மிக முக்கியமான விஷயம் என்றால், இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் விஜய் தரப்பு வாதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, போலீசாரின் அறிவுறுத்தலின் பேரிலேயே அவர் கரூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வர நேரிட்டதுங்கிற விஷயத்தை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சம்பவ இடத்துலேருந்து விஜயை நீங்கள் வந்து போலீஸ் மூலமாக வந்து அறிவுறுத்தி அனுப்புகிறீங்க. அனுப்பிட்டு ஒரு என்ன என்ன ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்கன்னா, ஓடி போயிட்டார் விஜய், இருந்திருக்கணுமா வேண்டாமா, விஜய் வந்து ஒரு கோழை, விஜய்க்கு வந்து தலைமை பண்பு கிடையாது சார். இதெல்லாமே வந்து என்னென்னா சமூக கட்டமைப்பில் வந்து உருவாக்குறது மட்டும் கிடையாது. ஒரு நீதிபதி அந்த ஒரு கேள்வியை கேட்குறார்.
அது இவர் சகோதரர் சொன்ன மாதிரி அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேட்கும்போது விஜய் தரப்பில் நோட்டீஸ் கொடுக்கணுன்றது கூட இல்லை. ஏன்னா அது ஒரு விடுமுறை கா விடுமுறை கால அமர்வு. அது இந்த விடுமுறை முடிஞ்ச உடனே வேற ஒரு நீதிபதி அந்த இடத்துக்கு வருவார். ஸோ ஒரு விடும் விஜய் தரப்பிற்கு ஒரு அறிவிப்பு கூட கொடுக்காமல் ஒருதலை பட்சமான ஒரு தீர்ப்பாக அங்கே தர்றாங்க. அதில் அவர் என்ன சொல்கிறார் நீதிபதி, இந்த ரோட் ஷோக்கான தடை விதிக்கிறார். அதுக்கு நீங்கள் இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸை வந்து உருவாக்கணும், உருவாக்குற வரைக்கும் இந்த ரோட் ஷோ எல்லாம் தடை விதிக்கணும்னு சொல்கிறார்.
எஸ்ஓபி
எஸ்ஓபி இப்போ உருவாக்கிட்டாங்களா?
இல்லை
இன்றைக்கி தேதி வரைக்கும் பண்ணலை. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த திமுகவினுடைய கூட்டாளியான திருமாவளவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, உயர்நீதிமன்றத்தில் வந்து ஒரு போராட்டத்துக்காக வர்றாரு. கிட்டத்தட்ட அது ரோட் ஷோ தான். அந்த சமயத்தில் ஒரு வழக்கறிஞர் வந்து கடுமையாக தாக்கப்படுகின்றார். அவர் வந்து பரிதவித்து போய் பார் கவுன்சில் உள்ளே போகிறார் தப்பிச்சு போகிறதுக்காண்டி. பார் கவுன்சிலுக்கு உள்ளே வச்சே அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்டு அவர் வந்து இன்றைக்கி தேதி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கார். எஃப்ஐஆர் இது வரைக்கும் போன மாதிரி போட்ட மாதிரி எனக்கு தெரியல. இது வந்து சம்பவம் நடந்ததை பற்றின முழுமையான வீடியோக்கள் வந்து அனைத்து தொலைக்காட்சிகளிலுமே, இன்க்ளூடிங் சன் நெட்வொர்க்லேருந்து ஆரம்பித்து அனைத்து தொலைக்காட்சிகளும் வந்திருக்கின்றது. ஆல்மோஸ்ட் யார்கிட்டையெல்லாம் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குதோ அவங்கெல்லாம் இந்த அந்த இதை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த அரசாங்கத்திற்கு வேண்டப்பட்ட அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அவங்க கண்ணில் அந்த வீடியோ இன்னும் படவே இல்லை போல் இருக்கு. இன்றைய தேதி வரைக்கும் ஒரு எஃப்ஐஆர் இல்லை. ஒரு வழக்கறிஞர் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடக்கின்றது உயர்நீதிமன்ற வளாகத்தின் நேர் எதிரே. அந்த வழக்கறிஞர் வந்து பார் கவுன்சிலுக்குள்ள வழக்கறிஞர்களுக்கான பதிவு செய்வதற்கான கவுன்சிலுக்குள்ளே போகிறாரு. அந்த இடத்துல அதிகாரி போலீஸ் அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். போலீஸ் அதிகாரிகள் முன்னாடியே ஒரு கடுமையான தாக்குதல் நடைபெறுகின்றது. அந்த சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கிறார். ஒரு எஃப்ஐஆர் கூட கிடையாது சார். ஆக நீங்கள் வந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே வந்து போலீஸ் துறையை வைத்து இந்த திமுக அரசாங்கம் பயமுறுத்தி வைத்திருக்கின்றது. இப்போ அந்த வக்கீல்களுக்காண்டி நார்மலாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் வழக்கறிஞர்கள் கூட்டமைப்பு இருக்குது, எல்லாமே இருக்கிறாங்க, இந்நேரம் வந்து போராட்டத்துக்கு வந்திருப்பாங்க. ஒரு வழக்கறிஞர்களை வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து தடுத்துட்டாரு, அதை போலீஸ்காரர் வந்து கையை வச்சுட்டு அரைஞ்சிட்டாரு அப்படின்னா இந்நேரம் வந்து court பைக்காட் நடந்திருக்கும்.
சார், பார் கவுன்சில் அசோசியேஷன்லாம் இருக்குல்ல, வரலையோ?
இது யாருமே இது ஒரு இது வரைக்கும் இந்த பார் கவுன்சில் இருந்தோ வேறு எந்த பார் கவுன்சில் பார் அசோசியேஷன் இருந்தோ ஒரு கண்டனம் கூட வரவில்லை. நீங்கள் இதில் வந்து வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாதுகாப்பு சட்டம் வர கொண்டு வரணும்னு இதே tamilnadu பார் கவுன்சில் தான் சொல்லுது. ஏன் இந்த முரண்பாடு?
நீங்கள் வந்து பார் கவுன்சிலுங்கிறது வழக்கறிஞர்களுக்கான ஒரு அமைப்பு. வக்கீல்கள் வெவ்வேறு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கம் உட்பட வெவ்வேறு வழக்கறிஞர்கள் சங்கம் இருக்கிறது. வக்கீல்களை பாதுகாக்கிறது தானே நீங்கள் இருக்கிறீங்க. உங்களில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி அடித்து துவம்சம் பண்ணி அவரை வந்து ஆஸ்பத்திரியில் படுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை பற்றின ஒரு சின்ன கவலை கூட உங்களுக்கு ஏன் இல்லை அப்படின்னா, நீங்கள் வந்து ஆளுங்கட்சியை பார்த்து பயம் பயந்துருக்கிறீங்க, இல்லை ஆளுங்கட்சிக்கு உட்பட்டு தான் நீங்கள் வந்து செயல்படுறீங்க.
போலீஸ் ஸ்டேஷனாக மாறிட்டீங்க.
தனித்தன்மை, இது வந்து ஒரு போலீஸ் ராஜ்யமாக tamilnadu மாறிவிட்டது. அதுதான் துரதிருஷ்டம்.
மூர்த்தி சார், ஒரு கருத்து, நிறைவு கருத்து, உங்களுக்கான வாய்ப்பு
என்னுடைய பள்ளி பருவத்திலே வந்து நான் வந்து ஒரு விஷயம் பார்த்தேன், எழுபத்தி ஏழு எலெக்ஷன்.
சார்.
ஸோ இதே திமுக காரங்க வந்து அன்றைக்கு வந்து ஜனதா கட்சியோட சேர்ந்து ஆட்டி போட்டு அதை பெரிய பெரிய தட்டிகள், அப்போ வந்து இப்போ அதை தட்டி போடுற பேனர் வந்துச்சு, தட்டியில் பெருசாக எழுதி போடுவாங்க, இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம், கொடுமையானதுன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தியை பற்றி அவ்வளோ கொடுமையாக எழுதுவாங்க.
நீல நீலத்தை கரைச்சி எழுதுவாங்க, Blue colour.
ஆமாம். So அந்த மாதிரியெல்லாம் அரசியல் பேசிய திமுக இன்றைக்கு அவர்களும் அதை தான் செய்கிறாங்க. இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் தான். இது வந்து அவர்கள் கடந்து வந்த தூரம். அதாவது அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது மாறி ஆளுங்கட்சியாக மாறி அது வந்து ஒரு குடும்பத்தினுடைய குடும்ப சொத்தாகவும் மாற்றிவிட்டார்கள். கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறமா ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறமா உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறமா இன்பநிதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு அந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் த அதில் ஆச்சரியமான விஷயம், இந்த கூட்டணி கட்சிக்காரர்களும் அதுக்கு தயாராகிட்டாங்க. அது காங்கிரஸ் கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சியோ, நீங்கள் வந்து எலெக்ஷனுக்கு ஏதாவது எங்களுக்கு சீட்டை கொடுங்க, காசை கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நிலைமைக்கு தான் அந்த கூட்டணி கட்சிகளும் வந்திருக்கின்றது. ஸோ இந்த கூட்டணியை மொத்தமாக புறந்தள்ள வேண்டிய கடமை தமிழக மக்களுக்கு உள்ளது. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.